கைஸ், சிம்பிளாக ப்ரிடிக்ட் பண்ணி அது மூலமாக மணி earn பண்ண முடிஞ்சால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி ப்ரோபோங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன் ஆப்பை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ப்ரோபோங்கிறது ஒப்பீனியன் ஏர்னிங் அப்ளிகேஷன். இந்த ஆப்பில் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான டாபிக்ஸில் வந்து நீங்கள் எஸ்ஆர்னோ பதில் மட்டும் சொல்லி மணி earn பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இந்த ஆப்பில் கிரிக்கெட், ஃபுட்பால், கிரிப்டோ, யூடியூப் இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் இருக்குது. 1 crore யூசர்ஸ்க்கு மேலே இப்போ ப்ரோபோ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த ஆப் இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். விராட் கோலி வந்து 2023 ஐபிஎல்லோட ஹையஸ்ட் ரன் ஸ்கோரராக இருப்பாங்களான்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் இதுக்கு வந்து நோன்னு சொல்ல போகிறேன். ஏன்னா அவர் இப்போ வந்து அவரோட ஃபுல் ஃபார்மில் இல்லை. சப்போஸ் இந்த பதில் வந்து இப்போ கரெக்டாக இருக்க பட்சத்தில் நான் இதில் மணி earn பண்ணலாம். இந்த ஆப்பில் வந்து நீங்கள் மணி ஆட் பண்ணுறதோ இல்லை வித்ட்ரா பண்ணுறதோ ரொம்ப ஈஸி. ஃபோன்பே, பேடிஎம் இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி பல வழிகளில் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ப்ரோபோ நீங்கள் யூஸ் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி மணி earn பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ப்ரோபோ இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு உடனே 25 rupees போனஸும் தராங்களாம்.
ரீசெண்டாக நம்ம சேனல்ல வந்த CringeMax Alapparaigal வீடியோல கரிகாலன் நடிச்ச வைரவன் ஒரு கிரிஞ்சு படத்தை பார்த்தோம். நிறைய பேர் வைரவன் PART 2 வேணும்னு கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அதனால உங்களுக்காகவே மறுபடியும் கரிகாலனோட CringeMax அலப்பறைகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
வைரவனை விட இந்த மக்கு வைரவனையே லவ் பண்ற இந்த லூசு ஹீரோயின் தான் செம்ம கிரிஞ்சு.
என்னாச்சு செல்லம்? என்னாச்சு என் பைல்வானுக்கு? என்னாச்சு?
எதனால லூசுன்னு சொல்றேன்னா, நம்ம போன வீடியோலயே பார்த்த இந்த வைரவனோட இன்ட்ரோ சீனுக்கு அப்புறம் போற போக்குல ஒரு பொண்ணை தூக்கிட்டு போறதை பார்த்தோம். அப்படி போன வைரவனை சிட்டியில இருக்க எல்லா போலீஸும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஊர் ஃபுல்லா தேடியும் கிடைக்காத வைரவனை இந்த லூசு ஒரு மொக்க மேப்பை வச்சு எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பாருங்க.
இந்த ஏரியாவுல 472 வீடுங்க இருக்கு. இந்த வீடுகள்ல ஏதோ ஒரு வீட்டுல அவன் நிச்சயமா இருக்கான். அது எந்த வீடு?
இங்க, இங்க இல்ல இங்க. எஸ், இந்த மூணு வீட்ல தான் எங்கேயோ இருப்பான். How is it?
Okay, it's not bad.
Doctor, எனக்கு வெரி குட் சொல்லுங்க டாக்டர்.
சும்மா சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
அப்படி ஒரு லாஜிக்கே இல்லாத இந்த வைரவனை கண்டுபிடிச்சு அவனை வந்து பார்த்தா அவன் என்ன கோலத்துல இருப்பான் தெரியுமா?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடியில வித்தியாசமா சாப்பிட்றத பத்தி சொல்லிட்டு இருப்பாரு நம்ம கவுண்டரு.
கிலோ அரிசி எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு 1/4 கிலோ மிளகா, 1/4 கிலோ பருப்பு, 1/4 கிலோ புளி மூணை உள்ள தள்ளிட்டு கடைசியா 4 லிட்டர் தண்ணி வாய்க்குள்ள ஊத்திக்கிட்டு ஸ்டவ்வ பத்த வச்சு அது மேல ஏறி உட்கார்ந்துட்டீங்கன்னா கிட்னில இருந்து சட்னி வரைக்கும் வந்து போயிடும்.
அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல தான் இந்த லூசுங்க வைரவனை பாக்குறாங்க. இந்த அரிய வகை காட்சியை பார்த்து இந்த லூசுங்க பயத்திலேயே தெரிச்சு ஓடிடுவாங்க. ஒரு இடத்துல போய் செட்டில் ஆயிட்டு பார்த்தா கூட வந்த பாண்டியராஜனை மட்டும் காணோம்.
சந்திரபாபு எங்க?
ஐயோ, சந்திரபாபு வைரவன் கிட்ட மாட்டிக்கிட்டாரா?
அப்போ ஜிப்பை ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அந்த சவுண்டு வர்ற பக்கம் தேடி பார்த்தா பாண்டியராஜன் அங்க நார்மலா உட்காந்துருக்காரு. ஆனா ஜிப்பு சவுண்டு நிக்காம வந்துகிட்டே இருக்கு.
என்ன சத்தம்? எங்க இருந்து வருது?
அது வாய்க்குள்ள இருந்து வருது.
அப்போதான் ஹீரோயினுக்கு மட்டும் ஒரு டவுட் வருது.
What is this nonsense? ஜிப்பே இல்ல, அப்புறம் எங்க இருந்து சவுண்ட்?
ரொம்ப முக்கியம்.
ஆனா அதுக்கு பாண்டியராஜன் ஒரு பதில் கொடுப்பாரு பாருங்க.
ஜட்டி ஜிப், ஜட்டிலேயே ஜிப்பு வச்சிருக்கேன்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
அது எப்படி ஜட்டி ஜிப்பு தானா திறந்து மூடும்?
இவ்ளோ காம பிசாசாடா நீ.
அதை கண்ட்ரோல் பண்ற பவர் கூட இந்த லூஸ் ஹீரோயினுக்கு இருக்குப்பா.
அது
உனக்கு என்ன மாதிரி?
டாக்டர், எனக்கு வெரி குட் சொல்லுங்க டாக்டர்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற?
இந்த வைரவனை லேடிஸ் வீக்னஸ் வச்சு மடக்கலாம்னு ஒரு மட்டமான பிளானை போடுவாங்க இந்த லூசுங்க. அதுக்கு வெப்சைட்ல இருந்து ஒரு கால்களை புக் பண்ணலான்னு பேசிட்டு மொக்கத்தனமா மைக்ரோசாஃப்ட் வேர்டை ஓப்பன் பண்ணி அதுல வாண்ட கால்கள்னு டைப் பண்ணுவாங்க.
Let's try for nice call girl. Red light ஏரியாலையும் இருக்கலாம் இல்லையா? Try for nice call girl.
ஓடி போயிரு, பொச்சு மேல மிஸ் போட ஓடா.
இனிமேல் நீங்களும் எதுனா ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா எந்த வெப்சைட்டுக்கோ ஆப்புக்கோ போகாதீங்க. நீட்டாக மைக்ரோசாஃப்ட் வேர்டை ஓப்பன் பண்ணி தேவையானதை டைப் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கே வந்து சேர்ந்துரும்.
கண்டிப்பா sir. Brilliant idea sir, you are genius. நீங்களும் டெக்னாலஜி.
அப்படி இந்த லூசுங்க ஒரு கால்களை அனுப்பி தியானத்தில் இருக்க வைரவனை செடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
Meow meow meow.
அடி பாவி மகளே.
அப்படியே ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ஒன்று ஆரம்பிக்க அந்த பொண்ணு செடியூஸ் பண்ண பண்ண வைரவன் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
வைரவன் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தட்டி விட்டுட்டு தான் இருப்பான். ஆனால் எப்படி இந்த மாதிரி ஏற விட்டான்னு தெரியல. இந்த மாதிரி கிரைண்டர் கல்லையும் அம்மிக்கல்லையும் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நம்ம தலைக்கே இவர் தான் இன்ஸ்பிரேஷன் போல இருக்கே.
விடுதலை விழிகளில் பாருடா பகை அலறிட.
ஒரு பொண்ணே வரும்போது கூட இந்த வைரவன் எதுக்கு அந்த பொண்ணை அவாய்ட் பண்றான்?
அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா.
அந்த மாதிரி நேரத்துல எவனுக்காவது ஆய் அவசரமா வருமா? வைரவனுக்கு வரும்.
எது?
அதனால நம்ம போன பாட்டுல பார்த்த மாதிரியே ஆய கண்ட்ரோல் பண்றான் வைரவன்.
எவன்டா இந்த காரியத்தை சென்ற செத்த நாய தின்ன மாதிரி இருக்க முடியலைங்க ஐயா.
அட இறப்பா
ஃபர்ஸ்ட் முட்டையை குடிச்சு வயிற்று கலக்கிடுச்சு. இப்போ எதனால வயிறு கலக்கியிருக்கும்?
குடிச்சிட்டீங்களா? புடுங்கு புடுங்குன்னு புடுங்க போகுது. ஐயோ, இந்த கம்முனாட்டி பேச்ச கேட்டு குடிச்சிட்டே வயித்த கலக்குதே.
நம்மெல்லாம் கையில கத்தி பட்டு காயம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவோம், இல்லைன்னா மஞ்சத்தூளை போட்டு கட்டு போடுவோம். இந்த மடையன் சமைக்க வச்சிருந்த புதினாவை புழிஞ்சு விடுறாங்க.
தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையால் ஒருவரை கட்டுப்படுத்தும் நோக்கு வர்மத்திலும் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் மருத்துவத்திலும் அவர் மகா யோகி என்று அவர்கள் அறிந்து கொள்ளும் நேரம் வந்தது.
என்னடா நடக்குதுங்க?
கிளைமேக்ஸ்ல சாகிறதுக்கு முன்னாடி ஹீரோயின் கூட சேருவான் வைரவன். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயா அடுக்கிற மாதிரி சீனை வச்சு டைரக்டர் டச்சை கொடுத்திருக்காரு கரிகாலன்.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
இந்த படம் வந்தது 2005ல. அந்த காலகட்டத்தில் எவ்வளவோ சினிமாவோட நிறம் மாறி பல குவாலிட்டியான படங்கள் எல்லாம் வந்துட்டு இருந்த டைம்ல இப்படி ஒரு படம் எடுத்திருக்காரு கரிகாலன்.
எல்லாம் வந்தாச்சு, இது இன்னும் போகல.
இதுல நமக்கு பெரிய ஷாக் என்னன்னா, இந்த வைரவன் கேரக்டர் 1992ல கஸ்தூரி ராஜா டைரக்ஷன்ல வந்த சோலையம்மா படத்துல இதே கரிகாலன் நடிச்ச வைரவன் கேரக்டரோட ஸ்பின் ஆஃப். நம்ம கரிகாலன் இந்த படம் பண்ணும்போது அவருக்கு 20 வயசாம். படம் ஆரம்பிச்சு 25 நிமிஷம் ஆனப்புறம் திடீர்னு டைட்டில் போட்டு வைரவனோட இன்ட்ரோ ஷாட்டை வைக்கிறாங்க.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது. ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல. பைத்தியம் பிடிச்சிரும் போல் இருக்கே.
ஃபர்ஸ்ட் சீன்லயே வைரவன் படத்துல பார்த்த மாதிரியே சேம் ஒர்க் அவுட் போடுறாரு கரிகாலன்.
ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு.
வைரவன்ல தண்டால் எடுக்கும்போது ஹெலிகாப்டர் ஸ்டெப் பார்த்தோம்ல, அதை 13 வருஷத்துக்கு முன்னாடியே சோலையம்மால பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
கத்தியில வெட்டினாலும் வைரவனுக்கு ஒன்றும் ஆகாது, ஞாபகம் இருக்கா?
என்னடா திரும்ப திரும்ப அங்கே நிக்கிற?
செஸ்ட்டை ஸ்ட்ரென்தனிங் பண்ண இவர் யூஸ் பண்ற மெத்தட் செம்மையா இருக்கும்.
செம்ம மேட்ருமா, இப்படி 7 நாள் செய்யணும்.
இதெல்லாம் இல்லாம இன்னொரு முக்கியமான மேட்ரு ஒன்று வைரவன் பண்ணுவானே, அதையும் இந்த சோலையம்மா படத்துல வைரவன் பண்ணியிருக்கான்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நெக்ஸ்ட் அதே புல்லட் பைக்கு இப்போ 2023 என்ஃபீல்டை வச்சு கெத்து காட்டிட்டு இருக்க எல்லாருக்கும் முன்னோடி நம்ம வைரவன் தான்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
வைரவன் படத்துல வந்த வைரவன் மென்டலா இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல அட்லீஸ்ட் சட்டை போட்டுட்டு வருவான். ஆனா இந்த சோலையம்மா படத்துல வர வைரவன் மார்க்கெட் போனாலும் எங்க போனாலும் 365 நாளும் பேர் பாடியோட தான் போவான்.
ஏய், பப்ளிக் ரோட்ல இப்படி அரை குறைவா போறியே, நான் ஃபாரினர் நினைப்பா?
என்ன? நாங்களும் ஃபாரினர் ஃபேமிலி தான் சார்.
ஃபாரினரா? பாடியை பார்த்தா பழங்கஞ்சி குடிச்ச மாதிரி இருக்கு, ஃபாரினருங்கிற.
வைரவன் படத்துல வந்த மாதிரியே காலையில ஃபுல் ஒர்க் அவுட்டை போட்டுட்டு அதே புல்லட் பைக்ல மார்க்கெட்டு போய் அங்க ஒரு குரூப்பை காரணமே இல்லாம அடி பொளந்து கட்டுறான்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஒரே அடியில டெத்து தான். செஸ்ட்ல சம்மட்டியை வச்சு ஸ்ட்ரென்தனிங் பண்ணதை இங்க எப்படி யூஸ் பண்றான்னு பாருங்க.
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியலையே.
இந்த படத்துல கூட ஹீரோன்னு ஒரு வெத்து வெட்டு இருப்பான். பேருக்கு தான் ஹீரோ, ரொம்ப மட்டமான கேரக்டர். ஹீரோயினோட அப்பா முன்னாடியே ஹீரோயினுக்கு நூல் போட்டு பார்ப்பான்.
என்னையா வேணும்?
ஒரு ஒரு முத்தம் தெரியா?
யோ, எப்படியா இருக்கு உடம்பு?
அது மட்டும் இல்லாம ஹீரோயின் ஆத்துல குளிக்கும் போது ஜல்சா பண்ணலான்னெல்லாம் ட்ரை பண்ற கேவலமான கேரக்டர் தான் ஹீரோ.
பயந்துட்டியா?
பொட்டச்சி குளிக்கிற இடத்துக்கு வந்ததும் இல்லாம மேல வேற கை வைக்கிறியா? அறிவில்ல உனக்கு?
ஒரு பொண்ணை கற்பழிக்கிறதுக்காக துரத்துவான்.
கற்பழிக்கவா?
வெறி முடிச்சு துரத்துறான். அகோர பசியோட துரத்துறான். 20 வருஷ விரதத்தை முடிச்சுக்கிறங்கிற முடிவோட துரத்துறான்.
வைரவன் கூட சில நேரங்கள்ல நல்லவனா இருப்பான்.
இப்பவே ஒரு பவுன் வாங்கிட்டு வந்து என்ன வெட்ட வராங்க.
இந்தாடா, இவளுக்கு நகை செஞ்சு போடு.
நீ ஒரு பெரிய ரவுடின்னு நினைச்சேன், ஆனா கல்லுக்குள் ஈரம்.
என்னடா இவன் இவ்வளோ நல்லவனா இருக்கானேன்னு பார்த்தா அப்பப்போ ஒரு விஷயத்துல மட்டும் வீக்கா இருப்பான்.
Ladies weakness.
ஐயோ, இந்த பிள்ளை என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
என்னதான் இவன் கெட்டவனா இருந்தாலும் இவனை விட கெட்டவனா இருக்க இந்த மொக்க ஹீரோ அடிக்கடி இந்த வைரவன்ட்ட பல்பு வாங்குறத அன்றாட வேலையா வச்சிருப்பான். இந்த ஹீரோ முத்தம் வேணும்னு கேட்க உரிய அடிச்சா முத்தம் தர்றேன்னு அந்த ஹீரோயின் சொல்ல,
அப்போ என் மகன் இந்த உரிய அடிச்சுட்டான்னா உன் மகன் முத்தம் கொடுப்பான்னு சொல்ற.
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
அப்புறம் என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்க.
பந்தயத்துல ஜெயிச்சுட்டேன், முத்தம் கொடுக்கறது.
தன்னை அரைஞ்ச இந்த பொண்ணை ரேப் பண்ணியே ஆகணும்னு அவ வீட்டுக்கு போய் ரேப் பண்ண முடியாம போயிடும். ஆனா கடைசியில இப்படி ஒரு டைலாக போட்டு விட்டுட்டு போயிருவான் வைரவன்.
தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறியா? இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் வைரவன் ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துட்டாலே அவ கெட்டு போனவன்னு அர்த்தம்.
என்ன நடந்துச்சுன்னே தெரியாத ஊர் மக்கள் கோரஸா எப்படி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. மெயின் கேரக்டர்ஸ் மட்டும் இல்லாம ஊர் மக்களையே ரொம்ப கேவலமா டிசைன் பண்ணியிருக்காரு டைரக்டர்.
உன்னை திட்டின தப்பே இல்லை, பேயில போ, உன்னை திட்டின தப்பே இல்லை, நான் கிழிக்கணும் செத்த பையன்.
நெக்ஸ்ட் குஃபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஒரு சீனு. நம்ம வைரவனோட சொந்த அண்ணனுக்கு மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். அவரை பார்த்தாலே ரொம்ப லேட் மேரேஜ்னு தெரியும். அதனால ஃபர்ஸ்ட் நைட்ல உச்சகட்டத்தை அடைஞ்ச அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா கழட்டி போட்டுட்டு சம்பவத்தை ஆரம்பிக்கிற நேரத்தில் வைரவன் கதவை உடைச்சிட்டு உள்ள வந்துடுவான்.
ஊர் மக்கள் வேற ஹீரோயினை வைரவன் ரேப் பண்ணிட்டான்னு நம்புறதால வேற வழி இல்லாம வைரவனை தாலி கட்ட சொல்லுவா.
இந்த தாலியை என் கழுத்துல கட்டிட்டு உன் இஷ்டப்படி நடந்துக்க.
என்னடி இது?
அப்போ நம்ம வைரவன்,
நான் தொட்டவளுக்கெல்லாம் தாலி கட்டுறதுண்டா தட்டாங்கடையில தாலியே இருக்காது. எனக்கு தேவை உன் உடம்பு.
லாஸ்ட் அவனுக்கு சோறு போடுறேன்னு சொல்லி அதுல விஷம் வச்சு கொடுக்க, அதுல விஷம் இல்லைன்னு அவனை நம்ப வைக்க, இவளும் ஒரு வாய் சாப்பிட ரெண்டு பேரும் செத்து போற ஒரு கேவலமான கதை தான் இந்த சோலையம்மா.
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
அவனை ரேப்பே பண்ண விடலை இந்த ஹீரோயின். அப்படியே ரேப் பண்ணாலும் ரேப் பண்ணவனை ஊர் எதுவுமே கேட்காது. ஒன்றும் தெரியாத அப்பாவி பொண்ணு தான் விஷம் குடிச்சு சாகணும்னு அருமையான கருத்தை நம்ம தனுஷ் மற்றும் செல்வராகவனோட அப்பா கஸ்தூரி ராஜா சொல்லியிருக்காரு.
ஓ 1 2 3 சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ 3.